சற்று காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்கு முதலில் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்று நம்முடைய படத்தின் இயக்குனர் கோபி நயனார் அவர்கள் இயக்கியுள்ள மனுஷி என்கிற ஒரு திரைப்படத்தில் முன்னோட்ட காட்சியை பார்க்கிற ஒரு சூழல் அமைந்தது திரு அவர்களின் தயாரிப்பில் கோபிநய்நார் அவர்களின் இயக்கத்தில் விரைவில் வெளிவர இருக்கிற இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய இசையில் பின்னணி இசையில் விரைவில் வெளிவர இருக்கிற மனுஷி திரைப்படத்தை பார்த்தோம் அதனால்தான் மூன்று பேரும் ஒன்றாக வந்து சேர்ந்திருக்கிறோம் இயக்குனர் கோவி அவர்களும் நம்முடைய அண்ணன் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு திடீர் விருந்தாளிகளாக வந்திருக்கிறார்கள் அதற்கு காரணம் நாங்கள் ஒன்றாக அந்த திரைப்படத்தை முன்னோட்ட காட்சியை பார்த்துவிட்டு அடுத்து தவிர்க்க முடியாத இன்னொரு நிகழ்விலும் பங்கேற்றுவிட்டு இங்கே வந்து சேர்வதற்கு போக்குவரத்து நெரிசலையும் தாண்டி வந்து சேருவதற்கு விட்டது நெடுநேரமாக நீங்கள் காத்திருக்கிறீர்கள் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை விலோக பத்மநாபன் அவர்கள் பேசும்போது இரண்டாயிரத்தி பத்திலே நான் இந்த மேடையில் ஒரு உதவி இயக்குநராக ஏறி நிற்கிற வாய்ப்பு கிடைத்தது பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இயக்குநராக இந்த மேடையில் நான் வந்து நிற்கிறேன் ஒரு அருமையான தருணமாக நான் பார்க்கிறேன் என்று தன்னுடைய நெடிய பயணத்தை திரும்பி பார்க்கிறார் இந்த இடத்தை எட்டுவதற்கு ஒரு மாமாங்கம் தேவைப்பட்டிருக்கிறது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எப்படி இவர் இயக்குகிறார் எழுதுகிறார் நடிக்கிறார் இசையும் அமைக்கிறார் என்று பலரும் இங்கே வியப்பாக கேள்வி எழுப்பினார்கள் அதற்கு நான் விடை சொல்கிறேன் என்று தன்னுடைய போராட்ட வாழ்வை பகிர்ந்து கொண்டார் எத்தனை திரைப்படங்களில் உதவி இயக்குநராக எத்தனை திரைப்படங்களில் துணை இயக்குநராக இணை இயக்குநராக பணியாற்றினேன் தமிழை தாண்டி தெலுங்கு போன்ற பிற மொழிகளிலும் நான் இருக்கிறேன் ஐந்தாண்டு காலம் இசை மாணவனாக பட்டய வகுப்பில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் என்று தனக்குள்ள தகுதி நிலைகளையும் இங்கே எடுத்துரைத்தார் இத்தனை தகுதிகள் இருந்தும் ஆற்றல் இருந்தும் அனுபவம் பட்டறிவு இருந்தும் தான் எண்ணியதை எய்துவதற்கு அடைவதற்கு இந்த களத்தில் எவ்வாறு போராட வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் அவருடைய உரை நமக்கு உணர்த்தி இருக்கிறது பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இயக்குநராக இப்போதுவர் இந்த மேடையிலே நிற்கிறார் அவர் இயக்கிய படைத்திருக்கிற அந்த திரைப்படத்தின் தட்டினை வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி எனக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் அதற்காக நான் அவருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திரைப்படத்தை முழுமையாக பார்த்தால்தான் அதை பற்றி நான் சொல்ல முடியும் ஆனாலும் அதன் கருப்பொருள் என்ன என்பதை நம்முடைய ஆர் வி உதயகுமார் அவர்களும் சரி எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் சரி கோடிட்டுக் காட்டியிருக்கிறார்கள் தொட்டு பேசியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் காதல் என்பதும் ஒரு அரசியலுக்கான பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது காதலை பற்றியும் பேசி அரசியல் ஆதாயம் தேட முடியும் என்பது தமிழக அரசியலில் தான் முதன் முதலாக நாம் பார்ப்போம் அரசியல் ஆதாயத்திற்கு காதலையும் பயன்படுத்துவது அதையும் ஒரு மூலதனமாக மாற்றிக்கொள்வது ஒருபடி அரசியல்வாதியை தாண்டி சினிமா துறையில் இருப்பவர்களும் கூட நாடக காதல் என்கிற பெயரிலே அதையும் அரசியலாக்கி அல்லது வணிகமாக்கி ஆதாயத்தை பார்க்கிறார்கள் அவர்கள் அரசியல்வாதியிடமும் கெட்டிக்காரர்கள் அரசியல்வாதிகளையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கெட்டிக்காரர்களாக இருக்கிறார்கள் என் பேரை சொல்லியும் பிழைக்கிறார்கள் பிழைத்துவிட்டு போகட்டும் என்று நான் அதை கண்டுகொள்ளவில்லை எனக்கும் அதற்கும் அவர்கள் சொல்லுகிற பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது என் பேரை சொல்லி ஒரு படம் தயார் பண்ணி அதிலே வணிகம் செய்ய முடியும் என்ற அளவுக்கு ஒரு மூலதன பொருளாக இருக்கிறேன் அவர்களுக்கு என்று சில நேரங்களில் நான் சோழர்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம் காதல் என்பது காலங்காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு உயர்ந்த சொல் சிறந்த சொல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து மனித குலத்தை வழிநடத்துகிற ஒரு வடிவமிக்க யாரும் சொல்லி வருவதில்லை தூண்டியும் வருவதில்லை அது ஒரு இயல்பான உணர்வு அதான் ஆர்வி உதயகுமார் அவர்கள் காதலித்து பார்த்தால்தான் காதலை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார் பாடம் எடுத்து புரிந்து கொள்ள முடியாது அறிவியலை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் கணக்கை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் அதற்கெல்லாம் ஆசிரியர்கள் உண்டு காதலுக்கு ஆசிரியர்கள் கிடையாது அது இயல்பான வளர்ந்து அப்படி சொல்லித்தரவும் முடியாது எல்லா உயிரினத்திற்கும் இருக்கிறது ஆண்கள் பெண் மனித குலத்தில் மட்டுமல்ல உயிரினங்களுக்கு இருக்கிற ஒரு பொதுவான உணர்வு அது உலகம் தழுவிய ஒரு பொது உணர்வு எல்லா உயிரினத்துக்கும் பொதுவான உணர்வு மனுஷனுக்கு மட்டும்தான் கிடையாது இருக்கக்கூடிய இரு பாலினத்துக்கு இடையில் அவரவர் அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ப அது நிகழ்கிறது நம்மால் உணர முடியாமல் இருக்கலாம் பறவைகளுக்கு இடையே நிகழ்கிறது ஊர்வன இடையே நிகழ்கிறது விலங்குகள் இடையே நிகழ்கிறது மனிதனால் அது உணர முடியாது மனிதர்களுக்கு இடையே இருக்கிறது ஆனால் நூறு விழுக்காடு ஒவ்வொருவரும் காதலித்துதான் திருமணம் செய்கிறார்களா என்றால் இல்லை ஒரு கிராமத்தில் ஒரு வயத இளம் ஆண்கள் அல்லது இளம் பெண்கள் ஒரு இருபது ஆண்கள் அல்லது இருபது பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைவருமே வேறையாவது காதல் செய்து தமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்களா என்றால் கிடையாது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அது நடக்கிறது அதற்கான வாய்ப்பு உருவாகிறது உணர்வு இருக்கும் அது கனியாக மலராது அந்த சூழல் உருவாகாது ஆகவே இது ஒரு தன்னியல்பான ஒன்று அதனை ஏதோ திட்டமிட்டு யாரோ சொல்லி டி ஷர்ட் போட்டால் ஜீன்ஸ் போட்டால் கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கி விடுவார்கள் அந்த டிஷர்ட் போட்டவன் பின்னாலேயே பெண்கள் போய் விடுவார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டு ஒரு பெயரை சூட்டியிருக்கிறார்கள் நாடக காதல் அப்படி ஒன்று இருக்கவே முடியாது காதல் காதல் தான் அவ்வளவுதான் இருக்க முடியாது நாடகம் செய்தெல்லாம் வந்து யாரும் யாரையும் ஏமாற்றி விட முடியாது பெற்ற பிள்ளைகளையே நாம் குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும் நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் அவமதிப்பதாக ஆகிவிடும் இழிவு செய்வதாக ஆகிவிடும் யாரையோ பழிப்பதற்காக யாரையோ இழிவுபடுத்துவதற்காக நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது கூடாது இந்த விமர்சனங்கள் ஒரு தனிநபருக்கு எதிரான விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக செய்யப்படுகின்றன என்பது ஒரு வரம் இருந்தாலும் பெண்களை நம் வீட்டு பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை அது கொச்சைப்படுத்துகிற ஒன்று அதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது இதனிடத்திலே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் நான் திருப்பி கேட்டேன் திருமாவளவன் பிறப்பதற்கு முன்பு இந்த மண்ணில் காதல் இல்லையா நான் வந்த பிறகுதான் இங்கே காதல் என்ற சொல் புழக்கத்தில் இருக்கிறதா இது எவ்வளவு பெரிய அபாண்டம் எவ்வளவு பெரிய வீண் பழி இதை சொல்லுகிறவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் கவனத்திலே கொண்டு கருத்திலே கொண்டு பேச வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பின அருமை தோழர்களே காதல் என்பது இயல்பானது என்றால் இயற்கையானது என்று பொருள் இயல்பு என்றால் இயற்கை என்றுதான் பொருள் ஒரு இயற்கையான உணர்வு அது வலிந்து உருவாக்க முடியாது ஒருவர் சொல்லி இன்னொருவர் அதை செய்யவும் முடியாது ஆகவே திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நாவல் எழுதுவதாக இருந்தாலும் சரி எந்த படைப்பாக இருந்தாலும் சரி தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடாது இதுதான் என்னுடைய கருத்து என்னுடைய வேண்டும் காதலுக்கு ஏன் எதிர்ப்பு வருகிறது எல்லா இது இதுபோல காதலுக்கு எதிர்ப்பு உண்டா கட்டாயமாக இருக்கும் காதலுக்கு எதிர்ப்பு கட்டாயமாக இருக்கும் அதனுடைய பரிமாணங்கள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது இந்தியாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே இங்கு நிறுவப்பட்டிருக்கிற ஒரு கருத்தியல் காதலை மறுக்கிறது ஏற்பட்டு ஏற்பட்டுவிடக்கூடாது அல்லது சாதி கலப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி தூய்மைவாதம் என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் ஒரு சாதிக்கான பாரம்பரியத்தில் களங்கம் ஏற்பட்டுவிடும் அந்த சாதி காப்பாற்றி வருகிற தூய்மை கலங்கப்பட்டுவிடும் எனவே திருமணத்தை சாதிக்குள்ளேயே பண்ண வேண்டும் என்பது இங்கே ஒரு கருத்தாக நிறுவனப்படுத்தப்பட்டிருக்கிறது நிறுவப்பட்டிருக்கிறது இது எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இதர மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை கிடையாது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது சாதியிலேயே உயர்ந்த சாதி என்று கருதப்படுகிற பிராமணர்கள் தனித்தனி சாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் அங்கேயும் அகமன முறைதான் உண்டு புறமண முறை கிடையாது அங்கேயும் அகமன முறை தான் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது அங்கேயும் இருக்கிறது சாதி தூய்மைவாதம் அங்கேயும் இருக்கிறது ஆகவே காதல் ஆர் வி உதயகுமார் அவர்கள் சொன்னதைப் போல சாதி மதம் மொழி இனம் என்ற வரையறைகளை தாண்டிய ஒன்று அதை தடுப்பது இந்த கருத்தியல் சாதி விட்டு சாதியெல்லாம் காதலிக்கக்கூடாது காதலித்தால் வெட்டுவோம் இது ஏன் நிகழ்கிறது இனக்களப்பு ஏற்படக்கூடாது சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தண்டனை வழங்கப்பட்டது அந்த தண்டனையை வரையறுத்த சட்டம்தான் மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி என்பது ஒரு சட்டம் அது அது கோட் ஆஃப் மனு என்றுதான் அதுதான் அந்த அந்த தண்டனையை தருகிறது சாதி விட்டு சாதி பண்ணால் அவங்களோட அளவு பண்ணக்கூடாது ரெண்டு பேரையும் ஒழிச்சு இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டோம் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு இருக்கிறது அந்த கருத்துதான் காதலுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது அதுதான் நாடக காதல் என்கிற புதிய சொல்லாடலை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும் அதனால் வந்து கலைஞர்கள் படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்துகளுக்குள்ளும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயங்கு இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும் அதில் எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது என் கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்று கிடையாது இருக்கிற தமிழர்கள் அவருக்கு ஒரு சுதந்திரம் இப்ப அரண் படத்தினுடைய இயக்குனர் கோபி இணைந்து அரசியல் களத்திலும் பணியாற்றுகிறார் ஆனால் அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்பில் அதுதான் அவருக்குள்ள ஆளுமை அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம் இன்றைக்கு படத்தை பார்த்து வந்த நானும் கவிஞர் தாசிமுத்து முத்து அவர்களும் அவரை பயங்கரமாக பாராட்டிக்கிட்டே வந்தோம் பாலாட்டு இந்த படம் வெளியே வந்தா அவர் யாருங்கிறது தெரியும் பெரிய இன்டலக்சுவல் அப்படிங்கிறது தெரியாது படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும் படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும் படம்னா சண்டை இருக்கணும் வன்முறை இருக்கணும் படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் உடைச்சிருக்காரு வெறும் டிஸ்கஷன் தான் ரெண்டு மணி நேரம் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க அவ்வளவுதான் அதான் படம் அவுட்டோர் ஷூட்டிங்லாம் கிடையாது ஒரு ஊரா கேமராவை எடுத்துட்டு சுத்துறதுலாம் இல்லை ஒரு ரூமை பிடிச்சி ரூம்ல நாலு பேரை உட்கார வச்சு பேச வைக்கிற பாட்டு கிடையாது டூயட் கிடையாது லவ் இல்லை இந்த மாதிரி எந்த பரிமாணங்களும் அதில் கிடையாது உள்ள ஒரு ஆளுமை அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும் அறிவியல் என்ன சொல்ல அறிவியல் சொல்றது வந்து யதார்த்தமான உண்மை அறிவியல் தான் உண்மை அதுல எந்த விதமான புனையும் இருக்காது நம்பிக்கைங்கிற பேர்ல எந்த கற்பனையும் இருக்காது எந்த திணிப்பும் இருக்காது அறிவியல் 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 அவ்வளவுதான் அதை நிறைய தத்ரூபமான காட்சிகள் அதில் பதிவு பண்ணியிருக்காங்க பேப்பரை தூக்கி இப்படி எரிஞ்சால் அது பறக்குது அதே பேப்பரை கசக்கி போட்டால் கீழே பொறுத்துன்னு விழுது ஒரு ஃபிசிக்ஸ் ஒரு ஹீரோயினை வச்சு சொல்கிறார் இது ஏன் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இதெல்லாம் எதுவும் சொல்லித்தரா சாதி ஆண்ட பரம்பரையெல்லாம் சொல்லி கொடுக்காரு அரச பரம்பரையெல்லாம் சொல்லி கொடுக்காரு அந்த காலத்துலேயே ஆண்டா இன்னைக்கு பிச்சு எடுத்துக்கான இருக்கிறார் கோட்டை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரைக்கு என்ன நிலை அது நிலைக்காதுங்கிறது அர்த்தம் கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை அது பரம்பரை நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன் யானையில போகிறான் குதிரையில போவோம் போக முடியுதா அதுதான் வாழ்க்கை கோட்டை இருந்த இடம் இப்ப வந்து மண்ணா கிடையாது அதனால அதை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது அறிவியல் சொல்லி கொடுங்கிறார் அந்த படத்தை அறிவியல் சொல்லி அறிவியல்னா பரீட்சைக்கு எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ் இல்லை வாழ்வியிலே ஒரு அறிவியல் தான் அந்த அறிவியல் அடிப்படையிலாம் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குலம் இதுதான் வந்து கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற சமூகம் எனக்கு இன்னும் ஒரு பாரம்பரியம் இருக்கு நான் வந்து இந்த குடும்பத்தை சார்ந்தவன் அப்படிங்கிற நான் வந்து இப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு ஒரு ஈகோ இது எல்லாமே கற்பிதம் சாதி என்பது ஒரு கற்பிதம் மதம்ங்கிறது ஒரு கற்பிதம் கடவுள் என்பது ஒரு கற்பிதம் கடவுள் உண்டா இல்லையான்னு கேள்வி கடவுள் நம்பரியா இல்லையா கேள்வி போகுது உண்டா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்ல நம்புறியா இல்லையா கடவுளை பற்றி நான் எதுவும் பேச தேவையில்லை மனிதர்களுடைய வாழ்க்கை தான் முக்கியமானது நான் எப்படி வாழணும் நினைக்கிறேன் அவ்வளவுதான் இந்த வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்துட்டு போகணும் ஒரு அருமையான ஒரு உரையாடலை வந்து அவர் ரெண்டு மணி நேரத்துக்கான ஒரு திரைப்படமாக உருவாக்கி இருக்கிறேன் இப்படிப்பட்ட படைப்பாளர்கள் தான் வந்து இப்போ தேவைப்படுத்துறாரு ரொம்ப முக்கியம் என் கூட இருக்கிறாரு நீங்க வந்து நான் பேசுற நீ நீங்கள் பேசக்கூடாதா அந்த ஆசனங்கள்லாம் அதை வைக்கக்கூடாதா என்ன அந்த சாயல் இல்லை அப்படின்னு நான் வந்து அவரை தூண்ட முடியாது அப்படி கருத்தை திரிக்க கூடாது அதுவேறு இருபத்தி நாலு மணி நேரம் அரசியல் கொண்டாரு படம் பார்த்தா தெரியும் கற்பிதங்களுக்குள்ளே சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பது என்பதுதான் படைப்பாளர்களின் போராட்டமாக இருக்க வேண்டும்